Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
சௌந்தர்யாவோட டைரக்ஷன்ல தனுஷ் நடிக்க போறாரு. ஆமா, ஐஸ்வர்யாவோட டைரக்ஷன்ல நீங்க எப்போ நடிப்பீங்க அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு இப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க, ஆமாவான்னு நானே அவங்கள திருப்பி கேட்டிருக்கேன். மூணு வைராஜாவை ரெண்டு படங்களுக்கு அப்புறம் மூணாவதா ஐஸ்வர்யா தனுஷ் இன்னொரு படம் பண்ண போறாங்க. அது உண்மைதான். ஆனா அதுல நான் இருக்கேனா அப்படிங்கறத ஐஸ்வர்யா தான் சொல்லணும், அவங்க தானே டைரக்டர். ஆனா அது என்னோட ஒன்றரை பார் பிலிம்ஸ் தயாரிப்பு தான். அதே மாதிரி ஐஸ்வர்யாவோட தங்கச்சி சௌந்தர்யா கோச்சடையான் படத்துக்கு அப்புறம் ஒரு படம் டைரக்ட் பண்ண போறாங்க. அதுலயும் நான் தான் ஹீரோ அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் எனக்கு தெரியாது. நாங்க எல்லாருமே ஒரே குடும்பம் தான். ஆனா அதுக்காக நாங்க எடுக்கிற படத்துல நாங்க மட்டுமே இருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேரோட படத்துலயும் நான் இருக்கனா இல்லையா அப்படின்னு அவங்க தான் சொல்லணும். இப்படி ஐஸ்வர்யாவையும் சௌந்தர்யாவையும் அழகா மாட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆயிருக்கிறாரு நம்ம தனுஷ். எனிவே, கொடி படத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.